ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆனா ஊனானா அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடுறது. இப்படி எல்லா பெண்களையும் நான் சொல்லலை, ஒரு சில திருமணமான பெண்கள் பண்றதுனால அவர்களுடைய கணவர்கள் ஆலோசனையில வந்து புலம்புறத டே டு டே கேட்டுட்டு இருக்கேன். எதுக்காக இந்த வாழ்க்கையை நான் வாழ்றேன்னு தெரியல மேடம், திருமணமானதுல இருந்து அவங்க அம்மா வீட்டிலேயே தான் அவ வாழ்ந்துட்டு இருக்கா, இதை எப்படி நான் சரி பண்ணிக்கிறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு புலம்புறாங்க. இங்க ஒரு விஷயம், எப்படி சின்ன வயசுல அம்மாவுடைய பால்குடி மறக்க முடியாம அம்மா விட்டுட்டு பிள்ளைகள் இருக்க மாட்டாங்களோ அது போல திருமணமாகியும் நம்ம இருக்கக்கூடாதுன்னு இங்க சொல்ல வரேன். திருமணமானதுக்கு அப்புறம் நம்ம கணவர், நம்ம மாமியார், நம்ம குழந்தைகள்னு உங்களுக்கு எல்லா உரிமையும் அங்க இருக்கு. ஸோ உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க பேசி தீர்த்துக்க முடியாத பட்சத்துலதான் நீங்க பெரியவங்களுடைய உதவியை நாடலாம். ஆனா தொட்டதுக்கும் எல்லாத்துக்குமே அம்மா கிட்ட நம்ம டீல் பண்ணும்போது என்ன ஆகும்னா இன்னும் பிரச்சனைகள் பெருசாகும்னு இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். அதை தாண்டி என்னுடைய லைஃப் இன்னைக்கு மீனிங்லெஸ்ஸா இருக்கு மேடம், என்னுடைய மனைவியோடையே நான் வாழலை அப்படின்னு நிறைய ஆண்கள் புலம்புறதை கேட்கிறேன். ஸோ பெண்கள் இந்த இடத்துல அம்மா வீட்டுக்கு எதுக்கெடுத்தாலும் கிளம்பி போறது மட்டுமே பிரச்சனைக்கான தீர்வு அல்ல. உங்களுடைய பிரச்சனையை நீங்களே அங்க சரி பண்ணிக்க முடியும் போது மட்டும்தான் திருமண வாழ்க்கை சரி சரி பண்ணப்படும். அதர்வைஸ் அதை சரி பண்றது யாராலையுமே முடியாதுன்னு சொல்ல வரேன். நன்றி.